மகர ராசி தழும்புகள் காயத்தை நினைத்து வருத்தப்படுவதற்காக அல்ல, அந்த காயத்தை கடந்து வந்ததற்கு பெருமைப்படுவது, புகழ் அடையும். எந்த காலத்திலையும் அழியா புகழ் பெற்றது, எக்காலத்திலும் நிலைத்திருப்பது, நீடித்திருப்பது, சுகத்தை கொடுப்பது, சொத்தை கொடுப்பது, தன் நிலை உண்டு தான் உண்டோன்னு உணரக்கூடிய மகர ராசி நேயர். உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் ஈஸ்வரனுடைய சனீஸ்வரனுடைய பாத சனி பரிந்து போய் எல்லாமே நிறைந்து இப்போது ஒரு தனி மனிதனுக்கு உரிய தகுதியோட உங்க தசாபத்தி நல்லது கெட்டதுக்கு உங்க தசாபத்தி சப்போர்ட்டோட இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. அப்ப மகர ராசிக்கு எட்டாவது இந்த மாசம் எப்படி இருக்கும்? அப்ப ஆகஸ்ட் மாசம் கண்டிப்பாக மகர ராசிக்கு உங்க ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 3ல தான் இருக்கார், வக்கரத்துல இருக்கிறார். சூரிய புதன் 7ல சூரிய புதன் குடும்பத்துல பிளஸ்ல சொன்னோம்னா பாத சனி முடிஞ்சு போச்சு, லைன் கிளியர் ஆயிடுச்சு. அடுத்த பாயிண்ட் குரு சனி 3ஆம் பார்வையில் இருக்கார், உங்க வீட்டுக்காரரே 3ல இருக்கார், கண்டிப்பா உங்களுக்கு எடுக்க மாட்டார். அதுக்கு அடுத்தது எல்லா வகையிலையும் எல்லா தேக்கங்களும் எல்லா தடைகளும் நீக்கக்கூடிய நாட்கள் இனிமேல். எல்லா தடைகளையும் எல்லா தாக்கங்களையும் நீக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த நாட்கள். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு இப்பதான் ஓரளவுக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான நேரம். நல்ல காரியங்கள் நடப்பதற்கும் சுபகாரியங்கள் நீடிப்பதற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் நல்ல தொழிலுக்கும் பொறியியல் வல்லுநர், கார், கருப்பு, சிலிண்டரு, பெட்ரோலு, பங்கு, விவசாயம், அரசியல், இதே மாதிரி எல்லாத்துக்கும் இப்படிப்பட்ட தொழிலை பண்ணிட்டு மகர ராசினியர்கள் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்தது 10/8க்கு 15/8 இந்த மாசம் மிடில் இருந்தே உங்க குரு மறுபடியும் குரு வந்து கடகத்துக்கு அதிசாரமா பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் பார்வை பார்க்கறது. விட்டு போனது பட்டு போனது கெட்டு போனது எல்லாமே துளிர் விடக்கூடிய நேரமும் வருது 15/8க்கு மேல. 15/8/2025க்கு மேல வருதுங்க. அப்ப வரும்போது குரு இப்ப எங்க பாக்குறாரு? கும்பத்தை பாக்குறாரு. அடுத்து உங்களை பார்க்க போறாரு. மிதுனத்துல இருந்து கும்பத்தை பாக்குறாரு, அடுத்து கடகத்துல இருந்து உங்களுக்கு 7ஆம் பார்வை பார்க்க போறாரு. ஏற்கனவே ஆல்ரெடியா பார்த்திருக்காரு இல்லையா? 9ஆம் பார்வை பார்த்திருக்காரு குரு, ஏற்கனவே பார்த்திருக்காரு. அதே போல இப்ப டைரக்டா சமசப்த பார்வைக்கு வர்றாரு. நிச்சயமாக ஐயனார் வழிபாடு, கருப்புசாமி வழிபாடு, அம்பாள் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, இதெல்லாம் நல்ல காவல் தெய்வங்கள், வக்ர தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், இப்படிப்பட்ட வழிபாடு நீங்க பண்ணிட்டு வாங்க. வக்ர தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், இப்படிப்பட்ட வழிபாடு நீங்க பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு நல்ல மன மாற்றத்தையும் மன உறுதியையும் கொடுக்கும். மன மாற்றத்தையும் உறுதியையும் கொடுக்கக்கூடிய நேரம் மகர ராசிக்கு.